அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டத்தில் பொதுமக்கள் குறைதீர்ப்பு கூட்டம் நடந்துச்சு. கலெக்டரான பிருந்தாதேவி தலைமையில் இந்த கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் சேலம் மாவட்டம் அரிசிப்பாளையம் மல்லிச்சட்டி தெருவை சேர்ந்த விஜயா, வயது 45 என்பவர் தன்னுடைய 21 வயது மகளான ஜோதிலட்சுமியை அழைச்சிட்டு வந்தாங்க. அப்போ ஜோதிலட்சுமி வந்து ஒரு புகார் மனுவை கொடுத்தாங்க. கொடுக்கும்போது அவங்களுடைய கையில் ஒரு மாத ஆண் பச்சிளம் குழந்தையும் இருந்துச்சு. என்னம்மா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு அந்த பெண் வந்து செய்கையாலேயே வந்து தன்னுடைய பிரச்சனையை வந்து சொன்னாங்க. அந்த பெண்ணால் கேட்க முடியாது, பேச முடியாது, வாய் பேச முடியாத ஒரு மாற்றுத்திறனாளி. அந்த பெண் வந்து சைகையாலேயே அழுதுகிட்டே நிறைய விஷயங்களை சொன்னாங்க. ஆனால் அவங்க செய்கை மூலமாக சொன்னது யாருக்குமே புரியல. என்னம்மா சொல்கிற என்னம்மா சொல்கிறேன்னு கேட்கும்போது அந்த பெண் அழுதுகிட்டே சைகை மூலமாக சொன்னாங்க. அது யாருக்குமே புரியாதால அதுக்கப்புறம் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய அம்மா வந்து அந்த புகார் மனுவில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி விளக்கி கூறுனாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய மகளான ஜோதிலட்சுமி பிறவிலேயே காது கேளாத மற்றும் வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளி. எனது கணவருடைய பெற்றோர் வீடு வந்து மணியனூரில் இருக்குது. தாத்தாவை பார்க்கறதுக்கு அடிக்கடி என்னுடைய மகளான ஜோதிலட்சுமி அங்கு போவா. அப்படி போகும்போது சாமுடி தெருவை சேர்ந்த சிவானந்தம், வயது 21 என்பவருடன் என் மகளுக்கு பழக்கம் ஏற்பட்டுச்சு. பின்னர் இருவரும் காதலிக்கவும் ஆரம்பித்தாங்க. கடந்த ஆண்டு மார்ச் மாதம் தான் இரு வீட்டாரோட சம்மதத்தோட நாங்கள் திருமணமும் செஞ்சு வச்சுக்கிட்டோம். இந்த நிலையில தான் கர்ப்பமான ஜோதிலட்சுமிக்கு கடந்த மாதம் 25ஆம் தேதி தான் சேலம் அரசு மருத்துவமனையில் ஆண் குழந்தையும் பிறந்துச்சு. ஆனால் குழந்தை பிறந்த பிறகு சிவானந்தம் வந்து அந்த குழந்தையை பார்க்கவே வரல. அவருடைய செல்ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி இருந்துச்சு. கொஞ்ச நாள்லேயே வந்து ஜோதிலட்சுமியுடைய செல்ஃபோனுக்கு சிவானந்தம் வந்து தொடர்ந்து வாட்ஸ்அப்பில் பல வீடியோக்களையும் மெசேஜுகளையும் அனுப்பியிருந்தார். அதில் ஒரு சில வீடியோக்களை நாங்கள் பார்த்தோம். அதை பார்த்ததுமே நாங்கள் அதிர்ச்சி அடைஞ்சிட்டோம். அதில் என்னுடைய மருமகன் ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிற மாதிரியான வீடியோக்கள் அது இருந்துச்சு. மேலும் அந்த பெண்ணும் என் மருமகனும் முத்தம் கொடுக்குற மாதிரியும் நெருக்கமாக இருக்கிற மாதிரியும் அந்த வீடியோக்கள் அதில் இருந்துச்சு. என் மருமகன் 12வது படித்த ஒரு பெண்ணை வந்து காதலிச்சுட்டு வந்திருக்காரு. என் மக வந்து கர்ப்பமாகி மருத்துவமனையில் அட்மிட் பண்ண நேரத்தில் அந்த பெண்ணை அவர் திருமணமும் செஞ்சுக்கிட்டாரு. அந்த பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டு அதை எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பியிருந்தார். நான் திருப்பூரை சேர்ந்த வேற ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டேன், இனி நான் அவளோட தான் நான் வாழ போகிறேன், இனி உங்களை நான் பார்க்க வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அந்த மெசேஜில் சொல்லியிருந்தார். இதனால் என்னுடைய மகளுடைய எதிர்காலமே இப்போது கேள்விக்குறியாக இருக்குது. அதனால் இது குறித்து நீங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியும், சிவானந்தத்தை என்னுடைய மகளோட வந்து சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லியும் கண்ணீர் மல்க புகார் கொடுத்தாங்க. இதே விஷயத்தை தான் அந்த பெண் வந்து தான் அம்மா சொன்னது பிறகு செய்கை மூலமாகவும் காட்டினாங்க. என் புருஷன் எனக்கு வாட்ஸ்அப்பில் மொபைல் ஃபோனில் வீடியோலாம் அனுப்புனார், அதை நான் பார்த்தேன், அந்த பெண்ணோட முத்தம் கொடுத்தாங்க, அந்த பெண்ணோட லவ் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு கையில் குழந்தையும் வச்சுக்கிட்டு இன்னொரு கையில் தனக்கு நேர்ந்த அந்த கொடுமைகளை செய்கை மூலமாக காட்டினாங்க. என் தாலி கட்டினாரு, அந்த மாதிரி நான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி அழுதுகிட்டே அவங்க செய்கை மூலமாக சொன்னது அக்கம் பக்கத்தில் இருந்தவர்களே பார்ப்பவரையே கண்கலங்க வச்சுது. இந்த பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.